மீண்டும் ஒரு விளையாட்டு செய்தியுடன் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. IPL 25வது போட்டியாக நேற்றைய தினத்தில் சென்னை சூப்பர் கிங் மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி ஆகிய இரு அணிகளின் போட்டி சென்னை சிதம்பரம் மைதானத்தில் ஆரம்பமாகியிருந்தது. சென்னை ரசிகர்கள் மிகவும் எதிர்பார்த்த ஒரு போட்டியாகவும் கருதப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர் தோல்விகளின் பின்னதாக எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்ற அடிப்படையில் நேற்றைய தினத்தில் களமிறங்கி நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி முதலாவதாக தமது அணியை களத்தடுப்பை தெரிவு செய்திருந்தார்கள். இதில் சென்னை சூப்பர் கிங் ஆரம்ப துடுப்பாட்ட ரச்சின் ரவீந்திரா 4 ஓட்டங்கள், கொன்வே 12 ஓட்டங்கள், திரிபாட்டி 16 ஓட்டங்கள், விஜய் சங்கர் 21 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 2, 6 ஓட்டம் 1 அடங்கலாக 29 ஓட்டங்களை பெற்றதோடு மூன்றாவது விக்கெட்டுக்காக இந்த ஜோடி 33 பந்துகளில் 43 ஓட்டங்கள் அதிகப்படியான ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பெறப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியில் சென்னை சூப்பர் கிங்கை பொறுத்தவரையில் அஸ்வின் ஒரு ஓட்டம் மற்றும் ரவீந்திர ஜடேஜா 0, தீபக் ஹூடா 0, தோனி ஒரு ஓட்டத்தோடு ஆட்டம் இழக்க நூர் அகமட் 1, அனுஷ் கம்போஜ் 3 ஓட்டங்கள் ஆட்டம் இழக்காதிருந்த வேளையில் ஒரு முனையில் சிவம் துபே இறுதி வரை 4 ஓட்டங்கள் 3 அடங்கலாக 31 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததோடு அணியின் ஓட்ட எண்ணிக்கை 103ஆக உயர முக்கியமான காரணமாக இருந்தார். 103 ஓட்டங்கள் 9 விக்கெட்டுகள் நிர்ணயிக்கப்பட்டு 20 ஓவர்களில் சென்னை சூப்பர் கிங் அணியை பொறுத்தவரையில் ஹர்ஷித் ராணா நேற்றைய தினத்தில் சிறப்பாக பந்து வீசியிருந்தார். கொல்கத்தா நைட் ரைடர்ஸின் ஆரம்ப பந்து வீச்சாளராக 4 பந்து ஓவர்களில் 16 ஓட்டங்கள் 2 விக்கெட்டுகள். வருண் சக்கரவர்த்தி 4 ஓவர்களில் 22 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டுகளையும், சுனில் நரேன் 4 பந்து ஓவர்களில் 13 ஓட்டங்களை மாத்திரம் விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டுகளையும், மொயின் அலி 4 ஓவர்களில் 20 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியதோடு 3 பந்து வீச்சாளர்களும் சுழற்பந்து வீச்சாளர்களும் 12 பந்து ஓவர்களை வீசி 56 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகளை வீழ்த்தியதும் சிறப்பான அம்சமாக மாறியிருந்தது. வைபவ் அரோரா ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தார். ஆகவே கொல்கத்தா அணியை பொறுத்தவரை 104 ஓட்டங்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. ஆகவே முதலாவது விக்கெட்டுக்காக குயின்டன் டிகாக் மற்றும் சுனில் நரேன் இடையிலான இணைப்பாட்டம் 26 பந்துகள் 46 ஓட்டங்கள் பகிரப்பட்டது. இதில் டிகாக் 16 பந்துகளில் 6 ஓட்டங்கள் 3 23 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க சுனில் நரேன் 18 பந்துகளில் அதிரடியாக 4 ஓட்டங்கள் 2 6 ஓட்டம் 5 அடங்கலாக 44 ஓட்டங்களுடன் ஆட்டம் இழந்திருந்தார். முதல் 6 பந்துகளில் 71 ஓட்டங்கள் பெறப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. அஜிங்க்யா ரஹானே இறுதி நேரத்தில் 17 பந்துகளில் 4 ஓட்டம் 1 6 ஓட்டம் 1 அடங்கலாக 20 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காதிருந்த வேளையில் ரிங்கு சிங் 12 பந்துகளில் 4 ஓட்டம் 1 6 ஓட்டம் 1 அடங்கலாக 15 ஓட்டங்கள் ஆட்டம் இழக்காதிருந்த வேளை 10.1 பந்து வீச்சில் 107 ஓட்டங்களுக்கு பெற்றுக் கொடுத்தது. 2 விக்கெட்டுகள் மாத்திரம் இழந்து 8 விக்கெட் வித்தியாசத்தில் நேற்றைய தினத்தில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் வெற்றி பெற்றிருந்தார்கள். IPL வரலாற்றிலே அதிகப்படியான, அதாவது 100 ஓட்டங்களுக்கு மேலாக பெற்று விரைவாக பெற்றுக்கொண்ட மூன்றாவது வெற்றி சிறப்பான வெற்றியாகவும் கருதப்படுகிறது. இதற்கு முன்னதாக 2015ஆம் ஆண்டு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் இடையிலான போட்டி பெங்களூர் நடைபெற்றது. 9.4 பந்துகளிலே அந்த வெற்றி பெறப்பட்டிருந்தது சிறப்பான அம்சமாகவும் இருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆகவே பந்து வீச்சில் அனுஜ் கம்போஜ் 1, நூர் அகமட் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தார். அந்த போட்டியில் சிறப்பாக வெற்றி பெற்றிருந்த கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி 6 போட்டிகள் பங்கேற்று 3 போட்டிகள் வெற்றி 3 தோல்வி அடங்கலாக 6 புள்ளிகளோடு இப்பொழுது மூன்றாம் இடத்திற்கு முன்னேறி இருக்கிறது. சென்னை சூப்பர் கிங்கை பொறுத்தவரையில் முதலாவது போட்டியில் வெற்றி பெற்றதன் பின்னதாக தொடர்ந்து 5 போட்டிகள் தோல்வியடைந்து 6 போட்டிகள் பங்கேற்று 1 வெற்றி 5 தோல்விகள் அடங்கலாக 2 புள்ளிகளோடு 9வது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த போட்டியில் சகலத்துறையும் செயற்பட்டு சிறப்பாக செயற்பட்ட சுனில் நரேன் இந்த போட்டியின் சிறந்த ஆட்ட நாயகனுக்கான விருதை பெற்றுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.